உங்களை சபிக்கிறவர்களை ஆசீர்வதியுங்கள், உங்களை பகைக்கிறவர்களுக்கு நன்மை செய்யுங்கள் என்று நமக்கு கற்றுக் கொடுத்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். துன்பத்திலும் ஆசீர்வதியுங்கள். இன்று வில்லியம் கவுடியின் பிறந்த நாள். இறைப்பற்று மிக்க அன்னையின் அரவணைப்பில் அற்புதமாக வளர்ந்தவர். தந்தை ஒரு தேவ ஊழியர். 1882ஆம் ஆண்டு இந்தியாவிற்கு மிஷனரியாக வந்தார். சென்னையில் ஜார்ஜ் டவுன் மற்றும் புனித தாமஸ் மலையின் வெஸ்லி சபைகளில் பணிபுரிந்தார். 1883ஆம் ஆண்டு திருவள்ளூர் பகுதியில் தன் ஊழியத்தை ஆரம்பித்தார் வில்லியம் கவுடி. ஏழைகளின் மீது பரிவு கொண்டு தீண்டத்தகாதவர்களாக கருதப்பட்ட தலித் மக்கள் மீது பாசம் கொண்டார். தாழ்த்தப்பட்ட மக்கள் மத்தியில் சுவிசேஷம் சொன்னபோது உயர்சாதி மக்கள் கற்களையும் நாற்றமடிக்கும் சேற்றையும் அவர் மீது அள்ளி வீசினர். கல்லறிந்த மக்களை பார்த்து, நீங்கள் என் மீது கல்மழை பொழிந்தீர்கள், ஆனால் ஆண்டவர் உங்களுக்கு அரிசி மழையை பொழிவார் என்று அவர்களை ஆசீர்வதித்தார். காரணம், அப்போது அப்பகுதி மிகுந்த பஞ்சத்தால் பாதிக்கப்பட்டிருந்தது குறிப்பிடத்தக்கது. நிலப்பிரபுக்களால் அடிமைப்படுத்தப்பட்டிருந்த ஏழை மக்களை விடுவித்தார். அவர்களின் நிலங்களை அவர்களுக்கே திரும்ப கிடைக்கும்படி செய்தார். ஆண்களுக்கு தனியாகவும் பெண்களுக்கு தனியாகவும் பள்ளிகளை ஏற்படுத்தினார். விடுதிகளும் கட்டப்பட்டது. ஈக்காடு என்ற கிராமம் கவுடியால் செழிப்பை பெற்றது. கடும் பிரயாசத்தின் பலனாக ஈக்காட்டில் வெஸ்லி ஆலயத்தையும் கட்டி முடித்தார் வில்லியம் கவுடி. முதல் உலகப் போரில் தன் மகன்கள் இருவரை இழக்க கொடுத்தும் சோர்ந்து போகாமல் தன் கடைசி மூச்சு வரை இந்தியர்களுக்காகவே வாழ்ந்த கவுடி உலகிற்கு ஓர் வரப்பிரசாதம் எனலாம். அன்பரே, நாம் பகைக்கிறவர்களுக்கும் நன்மை செய்கிறோமா? என் மீது கல்மாரி பொழிந்த இந்த ஈக்காட்டு கிராமத்தில் ஆண்டவருக்கென ஒரு கற்கோட்டையை நான் கட்டுவேன் என்று வில்லியம் கவுடி தீர்மானம் எடுத்தார். ஆண்டவரே, என்னை துன்பப்படுத்துகிறவர்களுக்கும் நன்மை செய்து உமக்குள் வழி நடத்த உதவி செய்தருளுவீராக. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.